Hi guys, welcome to Tamil vibes channel. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, சென்னையில் இருக்க செம்மொழி பூங்காவுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு போன ஃபீலு அப்படியே இங்கே கிடைக்குதுங்க. நம்ம கலைஞருக்கு ஒரு ஓ போட்டு thanks சொல்லிடலாம். ஏன்னா இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக படைக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப சாத்தியம் இல்லை தான். ஏன்னா ஊட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியான பிரதேசம். அங்கே ஃப்ளவர்ஸ் விளையிறது ரொம்ப ஈஸி. ஆனால் சென்னை வந்து வெப்பநிலை வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃப்ளவர்ஸ் எல்லாம் வளர்க்க முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி தான். அதையும் நம்ம மக்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக படைச்சிருக்காங்க பாருங்கள். நாங்கள் வந்து இந்த பொங்கலை சென்னையில் செலிப்ரேட் பண்ணோம். எனக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் நடந்தது. என்னை வந்து ஆக்சுவலி பெட்டை விட்டே எடுக்க எழுந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு இன்னும் ஒன் மந்த்து கூட ஆகலை அந்த ஆப்ரேட் பண்ணி. ஆனால் நான் எழுந்துட்டேன். எழுந்து வந்து நான் வெளியே வரணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் வரணும்னு தோணுச்சு. சரின்னு வந்தேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக படைச்சிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு ஃப்ளவர்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஊட்டிக்கு கூட செலவு பண்ணி போகணுன்னா ட்ராவல் சார்ஜ் இருக்குது, சாப்பாடு செலவு இருக்குது, தங்குற வசதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பென்சிவ் ஜாஸ்தியாக போகும். ஆனால் ஒன்லி இங்கே ஒரு இரநூறுபா டிக்கெட்டு வாங்கினீங்கன்னா ஊட்டிக்கே போயிட்டு வந்த ஃபீல் கிடைக்கிது பாருங்கள். ப்ராக்கலி ஷேப்பில் லீவ்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது ப்ராக்கலி மாதிரியே இருந்தது. இப்போ பாருங்கள் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் ஷேப் வடிவத்தில் ஃப்ளவர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. யானை, அதுக்கப்புறம் வாத்து, அதுக்கப்புறம் இது பீகாக்கு. இங்கே பாருங்கள் ஆட்டின் ஷேப்பில் எல்லாம் என்னென்ன ஷேப்பில் கொண்டு வர முடியுமோ அந்த ஃப்ளவர்ஸை அந்தந்த ஷேப்பில் வளர்த்து விட்டுருக்காங்க. இந்த பாருங்கள் குட்ஸ் வண்டி, ட்ரெயின், பஸ்ஸு, என்னமா இருந்தது. கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது. உண்மையிலே வந்து இது பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸ் தான். இது வந்து பெர்மனன்ட் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் இருக்கும். நீங்கள்லாம் சென்னை வாசியாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர் வாசியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதை வந்து பார்த்துட்டு போங்க. இது வந்து நைன்டீன்த் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தோம். இன்றைக்கி ஆக்சுவலி காணும் பொங்கல். இன்றைக்கி கிட்ட போகவே முடியாது. அன்னை நேற்றுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பீப்புள்ஸ் இருந்தாங்க. எல்லாம் என்னமோ ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்து போன மாதிரி ஒரு ஃபீல்லையே இருந்தோம். அவ்வளோ ஒத்துமையாக அழகாக கோஆப்ரேட் பண்ணி அந்த இடத்த நீட்டாக வச்சு அவ்வளோ அழகாக பாருங்கள். டக் என்ட்ரன்ஸ், கப்பு என்ட்ரன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகழகாக இருந்தது தெரியுங்களா? அப்படியே இதை பாருங்கள், டான்சிங் டால் ரெண்டு, அது மூணு இருக்குது. அந்த மூணுக்கும் ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸே அப்படியே ரியல் ஃப்ளவர்ஸே வளர்த்து விட்டுருக்காங்க பாருங்கள். அது இன்னும் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறது அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது கண்ணுக்கு. என் எனக்கும் என் பொண்ணுக்கும் சந்தோஷம் தாங்கலை. இதில் பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் மியூசிக் நடந்தது, ஹாஃப் அன் ஹவர் வந்து மேஜிக் ஷோ நடந்தது. மெஜிஷியன் வந்து அவ்வளோ மேஜிக் ஷோஸ் எல்லாம் காமிச்சாங்க. என் பொண்ணு ஃபஸ்ட் டைமாக மேஜிக் ஷோ நேரில் பார்த்துருக்கறனால அவளுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது, என்னம்மா இது, என்னம்மா இதுன்னு.
நீ பாருமா, இப்படி தாம்மா இருக்கும் மேஜிக் ஷோ பாருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் இதுக்குள்ளே போய் ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்ம ஊட்டிக்கே போயிட்டு வந்த ஃபீலில் இருப்போம். எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் இப்போயே உற்சாகமாக எழுந்துட்டேன். நான் இன்னும் ஒன் மந்த் கூட எனக்கு ஆப்ரேட் பண்ணி முடியலை. இதோட வீடியோ வந்து நான் அப்புறம் மெதுவாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன் இதன் மூலயமா. ஏன்னா நான் ஃபைவ் தௌசண்ட் ரீச் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. உண்மையிலே எனக்கு பின்னாடி இவ்வளோ பேர் இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதுவே எனக்கு பேரானந்தந்தான். இதுக்கு மேலே ஜாஸ்தியாக போகணுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் உங்கள் சப்போர்ட்டு எப்போவுமே எனக்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நான் எனக்கு ரொம்ப செய்ய முடியாது, முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன். எனக்கு ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்குது. எனக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது இதனால். அதனால தான் நான் இதை கொஞ்சம் எடுத்து பண்ணுறேன். இதுக்கு வேறு எந்த காரணமும் கிடையாது. என் மைண்டு வந்து கொஞ்ச நாள் நிம்மதி இல்லாமல் இருந்ததுனால இதை பண்ணால் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற தாட்டுக்கு வந்ததால் தான் இந்த யூடியூப் சேனலே போன ஃபெப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ஃபெப்ரவரி ஒன் இயர் வரப்போகுது. இவ்வளோ தூரம் என்னை தூக்கி விட்டவங்க எல்லாருக்கும் தனித்தனியாக வந்து லைவில் வந்து thanks சொல்ல விரும்புகிறேன். அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் நினைக்கிறேன். பாருங்கள், என் பொண்ணு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கா. அவள் கூட போனதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டுமே போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். என் மூணு பேர் இரண்டாவது பொண்ணை ஏமாற்றிட்டு நாங்கள் இங்கே கிளம்பி வந்துட்டோம். அவள் வந்து ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என் பெரிய பொண்ணும் ரெண்டாவது பொண்ணும் போடுவாங்க, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும்னு. ஆனால் என்னை போட்டு டைட் பண்ணுறது எனக்கு இஷ்டமே இல்லை. என்னை ஃப்ரீயாக விடுங்க, நான் எனக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறேன், என்னை ப்ளீஸ் விட்டுடுங்க அப்படின்னதுனால கொஞ்சம் தவிர்க்க முடியாமல் என்னை கொஞ்சம் லூஸில் விட்டாங்க. ஆனால் மறுநாள் ஃபுல்லாக நான் பெட் ரெஸ்ட் தான் எடுத்தேன். கொஞ்சம் நடந்தது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அங்கே வீல் சேர்லாம் இருந்தது, ஆனாலும் அதை யூஸ் பண்ணாமல் நான் வந்தேன். Thank you guys.